வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் 48வது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் 4வது சனிக்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 28/6/2025 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம், திருச்செங்கோடு.
மதிய உணவு வழங்கப்படும்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் 48வது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள்.
தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ்ராஜா BE அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
துணைத் தலைவர் BK astro உயர்திரு BK Tirupati ராஜா அவர்கள், BK astrology, Chennai.
பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
செயலாளர் ONLINE ASTRO TV நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி MCom DCop PGDCA MA astro அவர்கள், கோவில்பட்டி.
துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் KP ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
ஒருங்கிணைப்பாளர் தாந்திரீக மாந்திரீக டாரட் ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்ன ஜோதிட மையம், திருச்சி.
மக்கள் தொடர்பு அலுவலர் PRO Rajanilai எண்கணித அண்ட் வாஸ்து ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சகாதேவ் எண்கணித அண்ட் வாஸ்து ஜோதிட மையம், சேலம்.
கௌரவ ஆலோசகர் தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் அவர்கள், சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம், கருமத்தம்பட்டி.
நிகழ்ச்சி நிரல்: காலை 9 மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல்.
வரவேற்புரை காலை 9:10 மணி முதல் 9:20 மணி வரை.
சிறப்பு விருந்தினர் உயர்திரு நவி அவர்கள், எழுத்தாளர், சென்னை.
சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலுசிவா அவர்கள், ராசிபுரம். தலைப்பு திடீர் அதிர்ஷ்டம் தரும் கிரக அமைப்புகள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தலைப்பு புஷ்கர நவாம்சமும் நட்சத்திரமும் பரிகாரமும்.
ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை. தலைப்பு உடனடி தீர்வு தரும் மனோதத்துவ ஜோதிடம்.
மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி. தலைப்பு மரபணு ஜோதிட ரகசியங்களும் தாந்திரீக தீர்வுகளும்.
உணவு இடைவேளை மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை.
மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சகாதேவ் எண்கணித ஜோதிட ஆராய்ச்சி மையம், சேலம். தலைப்பு திருமண தகவல் மையங்கள்.
NKV system ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள், கோவை. தலைப்பு 11ஆம் பாவத்தை இயக்கும் சூட்சமங்கள்.
தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் அவர்கள், கருமத்தம்பட்டி. தலைப்பு இடம் விற்க தாந்திரீக பரிகாரங்கள்.
கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம், பெங்களூர். தலைப்பு 27 நட்சத்திரங்களுக்கும் வினோத பரிகாரங்கள்.
கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் 108 கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய PDF புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும்.
நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும்.
தொடர்ந்து நன்றியுரை.
ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் தொடர்புக்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் 9566837234,
9688889619
மற்றும் 9003716416.